வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே, அத்தியாயம் 13. சில தினங்களில் சாம்பவி மிகவும் தேர்ந்து விட்டாள். வீட்டை நிர்வகிப்பதிலும் மாமியாருக்கு பணிவிடை செய்வதிலும் மிக்க திறமையுடையவளாகி விட்டாள். 2 வார காலம் முடியும் முன்னதாகவே நர்ஸ் கமலாவுக்கு அந்த பெரிய மனிதர் வீட்டிலிருந்து அழைப்பு வந்துவிட்டது. பிரசவ வேதனை எடுத்துவிட்டது, உடனே கையோட கூட்டி வர சொன்னாங்க என்று காருடன் வந்த டிரைவர் கூறியதும் அவள் தன் சாமான்களை வேகமாக கட்டிக்கொண்டு தயாராகினாள். தனக்கு சேர வேண்டிய ஃபீஸ் தொகைகளை பெற்று கொண்டதும் கமலா போகும் முன் அந்த வீட்டவர்களுக்கு தன் ஆலோசனையை இனாமாக பதிலுக்கு வழங்கிவிட்டு கிளம்பினாள். அம்மா பெரியம்மா, உங்களுக்கு இந்த கடுமையான நோய் வந்திருப்பதை பற்றி நான் வருந்துகிறேன். ஆனால் அதிலும் நீங்கள் கொஞ்சம் கொடுத்து வச்சவங்கன்னு நினச்சிக்கோங்க. உங்கள் மருமக ஒரு பயிற்சி பெற்ற நர்ஸ் போல பணிவிடை செய்ய கத்துண்டு இருக்கா. இந்த காலத்து பெண்கள் பலரை நான் பார்த்திருக்கிறேன். இவளைப் போல பொறுமையானவளை நான் இப்போத்தான் முதல் முதலாக சந்திக்கிறேன். அம்மா சாம்பவி, படுத்த படுக்கையாக விட்டிருக்கும் நோயாளிக்கு தொடர்ந்து பணிவிடை செய்கிறது சுலபமான வேலை இல்லை. அதுவும் இவங்களை கவனிச்சிக்கிறது லேசான காரியமில்லை. கையும் காலும் விழுந்துட்டதாகவே கொஞ்சம் எரிச்சல் படுவாங்க, அழுத்து கொண்டு வெறுப்பாய் பேசுவாங்க. அதையெல்லாம் பாராட்டக்கூடாது. பார்த்திபன் சார், உங்களுக்கு தாயாரும் முக்கியம், மனைவியும் முக்கியம். 2 பேரையும் சரி சமனா கவனிச்சிக்கிறது உங்கள் கடமை சார். நான் வரட்டுமா? படபடவென்று பேசிவிட்டு காத்திருந்த காரில் புறப்பட்டு போய்விட்டாள் கமலா. அதற்கு பின் நோயாளியின் அறைக்கு தனியே செல்வதற்கு கூட சாம்பவிக்கு நடுக்கமாக இருந்தது. பகலுணவிற்கு தயாரித்த கஞ்சியை எடுத்துக்கொண்டு ஓசைப்படாது அறைக்குள் நுழைந்தாள். மரகதத்தின் தலையை மெல்ல தூக்கி தன் மடி மீது வைத்துக்கொண்டு கஞ்சி டம்ளரை அவள் முகத்தருகே நீட்டினாள். மரகதம் கண்களை அகல விழித்து மருமகளை மிகவும் கடுமையாக பார்த்தாள். இப்படி மிகவும் பணிவாக தன்னிடம் நடந்து கொள்ளும் இந்த கள்ளி அறையை விட்டு போனதும் பார்த்திபனிடம் எப்படி கொஞ்சி குழாவுவாள்? இளவயதுக்காரன் பார்த்திபன் ஆசைப்பட்டு கட்டி கொண்ட மனைவி மிகவும் அனுசரணையாக பேசினால் அப்படியே சொக்கி போய்விடுவானே. ஊஹும், இவளை இங்கிருந்து ஒழித்து கட்ட வேண்டும். பார்த்திபனுடன் வாழவிடக்கூடாது. மனதில் ஆத்திரம் கொந்தளிக்க, ஐயோ சுட சுட கஞ்சியை வாயில் கொற்றாலே குழறிய குரலில் கத்தினாள். தாயாரை பார்த்து போக கதவை திறந்து கொண்டு எத்தி பார்த்த மகன் பதறி போனான். என்னம்மா என்று கேட்டபடி அருகில் ஓடி வந்தான். தொண்டை வெந்து போச்சு, அத்தனை சூடு. சேச்ச, ரொம்ப உப்பு என்று முனையினாள் தாய். சாம்பவின் கையில் இருந்த டம்ளரை வேகமாக வாங்கி கொண்டான் பார்த்திபன். கஞ்சி இளம் சூடாக பருகும் நிலையில்தான் இருந்தது. ஒரு சிறிதளவு வாய் விட்டு வாயில் விட்டு கொண்டு பார்த்தான். தேவைப்பட்ட உப்புக்கு மேல் அதிகமில்லை. சரியாத்தானே இருக்கு? நான் கொடுக்கிறேன், குடியுங்கோ என்றபடி சாம்பவியை அப்பால் போக சொல்லிவிட்டு தன் மடியில் தாயின் தலையை நிமிர்த்தி வைத்து கொண்டான். கஞ்சியை சாப்பிட சொல்லி மிகவும் உபசரித்தான். மகன் தன்னை பற்றி மிகவும் அக்கறை எடுத்துக்கொள்கிறான் என்ற நினைவில் அமைதியடைந்த மரகதம் வேகமாக கஞ்சியையும் தொடர்ந்து அவன் கொடுத்த மருந்துகளையும் சாப்பிட்டாள். சிறிது பொழுதில் மருந்தின் மயக்கத்தில் உறங்கி போனாள். வெகு நேரம் சென்ற பின் சாப்பிட வந்து உட்கார்ந்தான் பார்த்திபன். மௌனமாக சாப்பாட்டை பரிமாறிய மனைவியை மெல்ல நிமிர்ந்து பார்த்தான். முகத்தில் படிந்திருந்த துயரத்தை கண்டு மனம் துடுக்குற்றது. ஆட்கள் முன்னிலையில் அவன் எதுவும் பேச விரும்பவில்லை. அன்று இரவு வழக்கம் போல சாப்பாட்டிற்கு பின் தன் அறைக்குள் சென்று அமர்ந்து கொண்டு நாளேட்டை புரட்டி கொண்டிருந்தான். மாடிப்படிகளை ஒட்டியிருந்த வராந்தாவில் காலடி ஓசை கேட்டதுமே அவனது நெஞ்சம் பரபரப்பில் துடித்தது. கையுடன் கொண்டு வந்த பால் செம்பையும் டம்ளரையும் முக்காலி மீது வைத்துவிட்டு அவள் திரும்பினாள். கொஞ்சம் இப்படி வர முடியுமா? தனிவான குரலில் அவன் கேட்டதை மறுக்காது எதிரே வந்து நின்றாள். நாள் முழுவதும் உழைத்து சோர்ந்து விட்டிருந்ததை அவள் முகம் சொல்லியது. நெற்றி மீது புரண்ட கூந்தலை ஒதுக்கிவிட்டு முகத்திலே பூத்து நின்ற வியர்வையை தன் கை குட்டையால் துடைத்துவிட்டு, சாம்பவி, வீட்டு வேலைகள் ரொம்ப பலுவாக இருக்கா? கனிவுடன் கேட்க ஆசையாகத்தான் இருந்தது. அதற்கு பதில் அவன் பேச்சை மாற்றினான். அம்மா தூங்கிட்டு தானே இருக்காங்க? அவங்க உனக்கு ரொம்ப சிரமம் தராங்க இல்லையா? நோயால் உபாதைப்படும் போது யாரும் அப்படித்தான் நடந்துக்குவாங்க. அத்தை நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே உங்களை கவனிச்சுட்டு போக வந்தேன். அவசரமாக போகணுமா? கொஞ்சம் உட்கார முடியாதா? சமையல் ஆட்கள் சாப்பிட காத்திருப்பாங்க. அதனாலே நீங்கள் சொல்ல வந்ததே சுருக்கமாக சொன்னால் நல்லது என்றபடி எதிரில் கிடந்த நாற்காலியில் உட்கார்ந்தாள். தாம்பத்திய வாழ்வு என்பது ஒரு சிக்கலான அமைப்பு. அதை மிகவும் எச்சரிக்கையுடன் தான் அணுக வேண்டும். எடுத்த எடுப்பிலேயே அவளது மனம் நோக்கும்படி பேசிவிட்டான். இப்போது பல்லை இழுத்து கொண்டு குழைந்தாள். மேஜையின் இழுப்பறையை திறந்து ஒரு பொட்டலத்தை எடுத்தான். நகரத்திலே நம்ம மருந்து கடைக்கு பக்கத்திலே ஆனந்தா ஹோட்டலுன்னு ஒரு பலகார கடை இருக்குது. அவங்க தயாரிக்கும் பலகாரங்கள் ரொம்ப பிரசித்தி பெற்றது. உனக்காக நான் கொஞ்சம் பாதாம் அல்வா வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடு. அப்படியே பூக்கடையிலேருந்து 4 சரம் மகிழம்பூவை வாங்கிட்டு வந்தேன். அதோட வாசனை எனக்கு பிடிக்கும். தலையில் வச்சுக்கோ என்று பொட்டலத்தை நீட்டினான். மிக்க நன்றி, மிக்க நன்றி. இரண்டையும் வாங்கிக்கிறேன். ஆனால் அத்தை உடம்பு குணமாகிற வரை நான் இனிப்பு சாப்பிட்றதில்லைன்னு விரதம். பரவாயில்லை, இதை நம்ம சமையல் ஆட்களுக்கு தந்தால் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. நம்ம தோட்டத்திலே நிறைய மல்லிகை பூக்கிறது. அத்தனையையும் பறித்து தொடுத்து பூஜை அறை படங்களுக்கு மாலையாக போடுகிறேன். தலையில் பூ வைக்கிறது இல்லைன்னு கூட ஒரு விரதமா? ஆமாம் என்று தலையை அசைத்து விட்டு எழுந்தாள். எனக்குன்னு வாங்கிக்கிட்டு வந்ததை சுவாமி படங்களுக்கு போடுறது தப்பு. என் அலமாரிக்குள்ளே துணிகள் அடுக்கு மேலே பத்திரமா வச்சுக்கிறேன். இதுகளையெல்லாம் இனிமேலே நீங்கள் சிரமப்பட்டு வாங்கி கொண்டு வர்றதிலே அர்த்தமில்லை, மெல்லிய குரலில் கூறிவிட்டு எழுந்தாள். உன் மனதை புண்ணாக்கிவிட்டது தப்புதான், மன்னிக்க மாட்டியா சாம்பவி என்று அவள் பின்னால் எழுந்து ஓடி வழியை மறித்து கெஞ்சி கொஞ்சி சமாதானம் செய்ய மனம் துடியாக துடித்தது. ஆனால் அவனும் தன் தாய்க்கு வாக்கு கொடுத்திருக்கிறானே. அத்தனை வைராக்கியமாக சாம்பவி இருக்கும்போது அவன் மட்டும் தன் உணர்வுகளை பலவீனமாக்கி கொள்ள இயலுமா? வெட்கமும் கோபமும் உள்ளத்தை உதைத்தன. மௌனமாக நாளேட்டை கையில் எடுத்துக்கொண்டு புரட்டினான். வராந்தாவின் முழு நீளத்திலும் அவளது கால் எழுப்பிய ஓசையை உற்று கேட்ட வண்ணம் பெருமூச்சுடன் அசைவற்று உட்கார்ந்திருந்தான். கீழே இறங்கி சென்ற சாம்பவி வேலையாட்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துவிட்டு அத்துடன் அல்வா பொட்டலத்தையும் வைத்தாள். இன்னைக்கு என்ன விசேஷம் அம்மா? பொட்டலத்தை ஆவலுடன் பிரித்த சமையல்காரர் கேட்டார். அவளுக்கு மிக்க வேதனையாக இருந்தது. என் தாயாரின் பிறந்த நாள். அத்தைக்கு உடம்புக்கு முடியலை. கடையிலிருந்து ஐயா கொஞ்சம் இனிப்பு வாங்கிட்டு வந்தார். எங்கள் அம்மா நல்லா இருக்கணும்னு நினச்சி சாப்பிடுங்க, வறட்சியாக முறவழித்தாள். பூச்சரத்தை வாழை இலை சுருளுக்குள்ளிருந்து எடுத்தபோது அவள் கண்களில் நீர் புரண்டது. பார்த்திபன் அவளை மிகவும் நேசிக்கிறார். அவளும் அவரை ஆழமாக நேசிக்கிறாள். ஆனால் இருவரும் தங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு இயற்கையை ஒட்டி வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. அவள் சொன்ன பதிலை கேட்டு அவரது முகம் எப்படி வாடி போனது. முதல் நாள் இரவு அவளிடம் கடுமையாக பேசிவிட்டதற்கு மிகவும் வருந்தி மன்னிப்பு கேட்கும் முறையில்தான் இனிப்பையும் மலரையும் காணிக்கையாக தருகிறார். அதற்காக அவள் தான் மேற்கொண்ட சவாலை சட்டென ஒதுக்க முடியுமா? துயரத்தை அடக்கி கொண்டு விரல் நடுங்க அந்த மலர் சரத்தை தன் பீரோவில் அடுக்காக வைத்திருந்த சேலைகளின் மீது வைத்தாள். பழங்காலத்தில் மணமக்களை வாழ்த்தும் போது மகிழும் போல் இனித்திருங்கள் என்று வாழ்த்துவார்களாம். மகிழ மலர் வாட வாட மனம் அதிகமாகும் என்பது போல மணமக்களும் வயதாக வயதாக வயோதிகத்தை எட்டும் போதும் அன்பில் பெருகி இணைந்திருக்க வேண்டும் என்பது பொருள். அந்த மலர்ச்சரம் வாடி பீரோவுக்குள் மனத்தை பரப்பி கொண்டிருப்பது போல அவளது அன்பு துயர சம்பவத்தில் வாடினாலும் முடிவில் மனம் பெறட்டும். கன்னத்தில் கோடிட்ட கண்ணீரை துடைத்து கொண்டு மற்ற அலுவலர்களை கவனிக்கலானாள். சில தினங்களுக்கு பின் பகல் உணவுக்கு வீட்டுக்கு வந்த பார்த்திபன் அவளிடம் ஒரு கடிதத்தை கொடுத்தான். கையெழுத்து அவளுடைய தம்பி கார்த்திகேயனுடையது. ஆனால் பார்த்திபனது முகவரிக்கு கடிதம் எழுதப்பட்டிருந்தது. உங்களுக்கு என் தம்பி எழுதியிருக்கிறான். இதை நான் படிப்பது முறையா? தயங்கினாள். உன் தம்பி எனக்கும் எழுதியதாக நினைச்சிட்டு நீ படிக்கலாம். லேசாக சிரித்தான். மெல்ல உரையில் நின்று கடிதத்தை எடுத்து படித்தாள். அன்புள்ள அத்தானுக்கு வணக்கம் பல. அக்கா அனுபமா BA முடித்துவிட்டு வீட்டிலே தான் இருக்கிறாங்க. சமீபத்தில் அவங்களை பெண் பார்க்க வந்த வரன் வீட்டவர்கள் வரதட்சணையாக ரூபாய் 10,000 கேட்கிறாங்க. அத்தனைக்கு அப்பாவுக்கு வசதி இல்லை. அக்காவின் திருமணத்திற்கு நீங்கள் கடனாக கொஞ்சம் பணம் கொடுத்து உதவ முடியுமான்னு கேட்கதான் இதை அவசரமாக எழுதுகிறேன். தங்கள் பதிலை ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். இங்கனம் அன்புள்ள கார்த்திக். அவமானத்தில் உடல் முழுவதும் ஒடுங்க நெஞ்சு பதற உதட்டை கடித்து கொண்டாள். இந்த கடிதத்தை கார்த்திக் தானே எழுதினானா? அம்மாவின் தூண்டுதலில் எழுதினானா? அப்பாவுக்கு தெரிந்தால் வெட்கத்தில் குன்றி போவாரே. அம்மாவும் அப்பாவே மீறி எதுவும் செய்ய மாட்டாங்களே. கார்த்திக் வீட்டின் கடைசி பிள்ளை, +2 படிக்கிற புடிப்பயல். ஆனாலும் இத்தனை அதிகம் பிரசங்கித்தனம் ஆகாது. என்ன யோசிக்கிற? நாம் உதவி செய்கிறது தானே நியாயம்? பார்த்திபன் கேட்டபோது முகம் சிவந்து போனாள். இந்த கடிதத்துக்கு நான் பதில் போட விரும்புகிறேன். தடையில்லையே? கேட்டபடி உள்ளே சென்று விட்டாள். என் வாழ்க்கையின் முடிவே நிச்சயமில்லாத நிலையில் இருக்கும்போது என் சகோதரிக்கு வாழ்வளிக்க விரும்புகிறதை கேட்க வேடிக்கையாகத்தான் இருக்கு. கார்த்திக்கு ஒரு மக்கு பையன். பெரியவங்களை கேட்காமல் எத்தனை ஒரு தவறை செய்து விட்டான். கொண்டான் கொடுத்தான் முன்னிலையில் பிறந்த வீட்டின் வறுமை நிலை இப்படியா கடை விரிக்கப்பட வேண்டும்? கடவுளே, அந்த வீட்டில் அவளது நிலை இன்னும் கீழே தாழ்ந்து விடுமே. வேதனையும் அவமானமும் தாங்க முடியாது புழங்கினாள். அத்தியாயம் 14. டாக்டர் வைத்தியலிங்கம் இருமலும் காய்ச்சலுமாக படுத்து விட்டார். அந்த சில நாட்களில் மரகதத்தை கவனிக்க அவரது நண்பர் டாக்டர் நரசிங்கம் வந்து போனார். பெயருக்கேற்ப ஆள் ஒரு சிங்கமாக தொழிலின் கௌரவத்தை தோள் மீது சுமந்தபடி நோயாளியை பரிசோதித்து ஆலோசனைகளை வழங்கிவிட்டு மிகவும் அமுத்தலாக அடுத்த நோயாளியை கவனிக்க போய்க் கொண்டிருந்தார். ஆனால் வைத்தியலிங்கம் அந்த குடும்பத்தின் வைத்தியர் என்பதுடன் பார்த்திபனின் தந்தைக்கு நெருங்கிய நண்பராக பழகியவர். ஓரளவு மரகதத்தின் குண விசேஷங்களை புரிந்து கொண்டார். அன்று காலை அவர் அந்த வீட்டுக்கு வந்தபோது நோயாளியின் அறைக்குள் புகுந்தவர் அயர்ந்து போய் நின்றார். நர்ஸ் கமலாவின் மேற்பார்வையில் இருந்த போது அந்த அறை அத்தனை சுத்தமாக இருக்கவில்லை. படிக்க கொண்டு வந்த புத்தகத்தை அவள் அசட்டையாக மேஜை மீது போட்டு வைத்திருப்பாள். கை துடுக்கும் துவாலையை கட்டிலின் தலைமாட்டில் தொங்க விட்டிருப்பாள். ஆனால் சாம்பவி கவனிப்பில் அந்த அறை முற்றிலும் மாறிவிட்டிருந்தது. அந்தந்த பொருள்கள் இருக்க வேண்டிய இடத்தில் ஒழுங்காக வைக்கப்பட்டிருந்தன. அழுக்காகிவிட்ட பழுப்பு வண்ண ஜன்னல் திரைகள் மாற்றப்பட்டு பச்சை வண்ணத்தில் பளிச்சென்று தொங்கிக் கொண்டிருந்தன.
தரையை சுத்தமாக மருந்து நீரால் கழுவி துடைத்து வைக்கப்பட்டிருந்ததை அறைக்குள்ளே லேசாக பரவி நின்ற மருந்தின் நெடி அறிவுறுத்தியது. படுக்கை பக்கத்திலே இருந்து மேஜை மீது வேலைக்கு தர வேண்டிய மருந்துகள் வகை பிரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தன. நோயாளி மரகதம்மாள் நன்றாக துடைக்கப்பட்டு சுத்தமான வெள்ளை புடவையில் வெளியேறென்று படுக்கை விரிப்பின் மீது கிடத்தப்பட்டிருந்தாள். கட்டிலின் காலடியில் தொங்கிய சிறு அட்டையில் நோயாளியின் உடல்நிலை விவரம், அன்றாடம் தர வேண்டிய மருந்துகள் பற்றிய குறிப்புகள், ஆகாரம் முதலியன முத்து போன்ற கையெழுத்தில் காணப்பட்டதை மிகவும் ஆவலுடன் படித்து பார்த்தார். அந்த அறையில் இன்னும் ஒன்று மட்டும் பாக்கியாக இருந்தன. அறை நடுவே கிடந்த முக்காலி மீது ஒரு பூச்சாடியில் மலர் கொத்தியை சொருகி வைத்து விட்டிருந்தால் அது ஒரு பிரபலமான மருத்துவமனையின் தனி அறையின் தோற்றத்தை பெற்றுவிட்டிருக்குமே என்று எண்ணி வியப்புடன் நின்று கொண்டிருந்தார். காலடி சத்தம் கேட்டு திரும்பியவரின் வியப்பு கூடியது. அன்று அலர்ந்த மலர் போல சாம்பவி கஞ்சியில் முடமுடத்த நீல வண்ண வாயில் சிலையில் அறைக்குள்ளே வந்து நின்றாள். தோட்டத்திலிருந்து கொஞ்சம் பூ பறிக்க வந்து வெண்கல பூச்சாடியில் சொருகி இங்கே வைக்க பிரியப்பட்டேன். ஆனால் நோயாளியாக படுத்திருக்கும் அத்தைக்கு ஒரு சமயம் பிடிக்காதுன்னு நினைச்சு அதை செய்யலை. மிக மெல்லிய குரலில் அவருக்கு மட்டும் கேட்கும்படி சாம்பவி கூறிய போது அவர் திடுக்கிட்டு போனார். அவர் நினைத்ததை சட்டென்று உணர்ந்து கொண்டு அவள் பதில் சொல்லிவிட்டாளே. சாம்பவி ஒரு சாதாரண பெண் அல்ல, ரொம்பவே புத்திசாலி. மரகதம்மாளை நீண்ட நேரம் பரிசோதித்து விட்டு திருப்தியுடன் வெளியே வந்தார். கை கழுவும் பீங்கான் அருகே அவர் வருமுன் சாம்பவி துவாலையுடன் தயாராக நின்று கொண்டிருந்தாள். பிரபல மருத்துவமனையில் கூட மரகதம்மாளுக்கு இத்தனை பணிவிடை கிடைச்சிருக்காது. நீ ரொம்பவும் நல்லாவே உன் மாமியாரே கவனிச்சிக்கிற, பார்க்க மகிழ்ச்சியாக இருக்கு. நன்றி டாக்டர். நீங்கள் இன்னைக்கு இந்த நேரம் வருவீங்கன்னு என் கணவருக்கு தெரியாது. நீங்கள் வருவது தெரிஞ்சிருந்தால் உங்ககிட்ட நேரடியாக எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்க காத்திருப்பார். சித்த முன்னதான் மருந்து கடையை திறக்க புறப்பட்டு போனார். அவர் வந்தால் என்ன சொல்றது? மரகதம்மாள் உடல்நிலையில் அபிவிருத்தி ஏற்பட்டிருப்பதைக் கண்டு டாக்டர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பூரண குணம் அடையும் அறிகுறிகள் தெரிகிறதுன்னு திருப்தியாக இருக்காருன்னு சொல்லு. அப்படியா? அத்தை விரைவில் குணம் அடைஞ்சிடுவாங்களா? ரொம்ப விரைவில்னு சொல்ல மாட்டேன். நாம் எதிர்பார்த்த அபாய கட்டம் தாண்டி விட்டது. பேச்சில் கூட கொஞ்சம் தெளிவு தெரிகிறது. அதனாலே நல்லா குணம் அடைஞ்சிடுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. கைகளை கழுவி துடைத்து கொண்டு சாப்பாட்டு அறை மேஜை அருகே வந்தார். அங்கே தயாராக தமக்கு ஒரு வெள்ளி டம்ளரில் சூடான காஃபி காத்து கொண்டிருப்பதை கண்டார். நோயாளிகளின் வீட்டில் நான் சாதாரணமாக எதுவும் சாப்பிட்றதில்லை, அப்படி ஒரு கொள்கை. ஆனால் இந்த வீட்டு நண்பன் என்ற நிலையில் நெருங்கி பழகுவதால் மரகதமா ஏதாவது கொடுத்து உபசரித்தால் எப்பொழுதும் ஏற்பது வழக்கம். நீ கொடுப்பது என்னால் மறுக்கவே முடியாது. ஏனா என்று சொல்லிவிட்டு காப்பியை எடுத்து பருகினார். பதிலுக்கு அவர் முகத்தை ஆவலுடன் பார்த்தாள் சாம்பவி. சொந்த மகளைப் போல நான் உன்னை கருதுவதால் நீ வற்புறுத்தி கொடுப்பதை மறுக்க முடியாதே. ஆமாம், நீ இங்கே சந்தோஷமாக இருக்கிறாயாமா?
கனிவான அவரது பார்வையும் அன்பான விசாரிப்பும் அவளை கண் கலங்க செய்துவிட்டன. தேவைகள் எதுக்கும் குறைவில்லாமல் இருக்கிறேன் டாக்டர். தரையை பார்த்து பதிலளித்த அவளது குரல் கம்மியது. வயிறு நிறைய சாப்பாடும் உடுத்த துணியும் கிடைத்துட்டா மட்டும் ஒருவரின் தேவை பூர்த்தியாகி விடாதம்மா. உள்ளத்திலே நிறைவும் வேண்டும். உன் முகத்தை பார்த்தா அது இல்லைன்னு தோணுது. மரகத மாலை பற்றி எனக்கு தெரியும். நோயாளியாகிவிட்டதால் இன்னமும் சற்று கடுமையாக இருக்கக்கூடும். உன் கணவன் உன்னிடம் அன்பாக நடந்து கொள்கிறாரா? அதுதான் மிகவும் முக்கியம். அவர்களிடையே ஏற்பட்டிருக்கும் அந்த ஒப்பந்தத்தை பற்றி அவள் எப்படி அவரிடம் கூற முடியும்? பெற்ற தாயிடமே சொல்ல முடியாத அந்தரங்க சங்கதியாயிற்று. மிகவும் அன்பாகத்தான் நடக்கிறார். பின்ன ஏன் இப்படி கேட்டதும் உன் கண்கள் கலங்கிவிட்டது? என் பிறந்த வீட்டை நினைச்சுக்கிறேன். மனம் தவிக்கிறது. கல்யாணத்திற்கு பிறகு பிறந்த வீட்டை நினைச்சிக்க வருந்துவது தவறில்லையா? உனக்கு இங்கே சௌகரியத்தில் ஏதும் குறைச்சல் இல்லையே? டாக்டர், என்னை விட நீங்கள் வயதிலும் அறிவிலும் அனுபவத்திலும் பெரியவங்க. ஆனால் ஒரு பெண் என்கிற நிலையில் நான் சொல்வதை கொஞ்சம் கேட்க வேண்டுகிறேன். நான் மிகவும் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவள். ஒன்று குடித்தனத்தில் வாழ்ந்தவள். காலை வேளையில் எல்லோருக்கும் டிஃபன் காஃபி தர முடியாத நாட்களில் அம்மா எங்களுக்கு மோர் விட்டு பழைய சோறும் உப்பிட்ட நார்த்தங்காய் ஊறுகாயும் போடுவாங்க. தம்பி தங்கைகளுடன் கூடத்து தரையில் உட்கார்ந்து தையல் இலையில் அம்மா போட்ட சோற்றை அள்ளி சாப்பிடும்போது அமிர்தம் போல இருக்கும். ஏன் தெரியுமா? ஒரு குடும்பத்தின் அரவணைப்பில் இருக்கும் உணர்வில் கஞ்சி குடித்தாலும் அது இனிக்கும். அவங்களையெல்லாம் நினைச்சு மேலே பேச முடியாது திணறினாள். புரிகிறது, பிறந்த வீட்டு நினைவு உன்னை மிகவும் வருத்துகிறது. ஆனால் உன் மாமியாரை இந்த நிலையில் நீ விட்டுவிட்டு பிறந்தகம் போக நினைப்பது தவறு. அவங்க குணமடைந்து எழுந்து நடமாட சில மாதங்களாகும். அட, மறந்து போனேனே, நேற்று அலமேல் அம்மாவை பார்த்தேன். அவங்க உடல்நிலை பரவாயில்லை. தன் வேலைகளை ஓரளவு தானே கவனித்து கொள்ள முடிகிறது. அவர்கள் என்னிடம் பேசிய போது உன்னை பார்க்க பிரியப்படுவதை அறிந்தேன். ஒரு காரியம் செய்யேன். உன் கணவரிடம் உத்தரவு வாங்கிட்டு உன் மாமியாரை சிறிது நேரம் வேலைக்காரி பார்த்து கொள்ள ஏற்பாடு செய்துவிட்டு ஒரு நடை போய் உன் பெரியம்மாவை பார்த்துவிட்டு வா. உனக்கு போன நிம்மதி ஏற்படும். அவங்களுக்கு உன்னை பார்த்து மன ஆறுதல் அடையும். அவங்க என்ன பட்டணத்தில் இருக்காங்க? அடுத்த தெருவிலே வசிக்கிறாங்க. தோட்டத்து பக்கமாக வாய்க்கால் கரையோரமாக நடந்தால் வெகு விரைவில் அவங்க வீட்டுக்கு போய்விடலாம். பொங்கி வந்த கண்ணீரை சாம்பவி கட்டுப்படுத்தி கொண்டாள். சில நாட்களாக அவள் மனதிலும் அப்படி ஒரு ஆசை ஏற்பட்டிருந்தது. புக்ககம் ஒரு சிறையைப் போல எங்குமே போக முடியாத அவளது சுதந்திரத்தை பறித்து கொண்டு விட்டதாக உள்ளூரை ஏங்கினாள். அவங்களை ஒரு முறை போய் பார்க்க முயல்கிறேன் டாக்டர். உங்கள் யோசனைக்கு நன்றி என்றாள் சுருக்கமாக. பின்னர் நோயாளிக்கு அவள் செய்ய வேண்டிய பணிவிடைகளை பற்றி விரிவாக கூறிவிட்டு டாக்டர் வைத்தியலிங்கம் விடை பெற்று கொண்டார். அவர் சென்ற பின் சாம்பவிக்கு வேலையே ஓடவில்லை. பெரியம்மா அலமேலுவை பார்த்து பேசினால் ஒழிய மனம் அமைதியடையாது என்ற நினைப்பில் பரபரத்து கொண்டிருந்தாள். பகல் உணவுக்கு வந்த பார்த்திபன் அவளது வேண்டுகோளை மறுக்கவில்லை. காரில் கொண்டு விடட்டுமா அல்லது நம் வீட்டு வில் வண்டியில் போய் விட்டு வருகிறாயா? மிகவும் அன்புடன் கேட்டான். வாய்க்கால் கரை ஓரமாக கால்நடையாக போய் வரலாம்னு நினைக்கிறேன். தடையில்லையே கேட்டால். துணைக்கு வீட்டு வேலைக்காரிகளில் யாரையாவது கூட்டிக் கொண்டு போவது நல்லது என்றான் பொதுவாக. மரகதம்மாள் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு பிடித்தமான வேலைக்காரி பொன்னியை காவலுக்கு வைத்துவிட்டு வீடு கூட்டும் காத்தாயியை துணைக்கு அழைத்து கொண்டு புறப்பட்டாள். தோட்டத்து கதவு மெல்ல தட்டப்படும் ஓசை கேட்டு முத்துநாகம் ஓடி வந்து திறந்தாள். அவளுக்கு தாங்க முடியாத மகிழ்ச்சி. அம்மா, உங்க மக வந்திருக்கு என்று உற்சாகத்துடன் கூச்சலிட்டாள். வாழை இலையை பரப்பி கொண்டு சாப்பிட உட்கார்ந்த அலமேலு ஆவலுடன் எழுந்து வந்தாள். என்னம்மா இப்படி புழக்கடை பக்கமாக வந்திருக்க? நடந்தா வந்தே இந்த வெயிலில்? அவருக்கு தெரிஞ்சு தானே வந்தேன்? படபடவென்று விசாரித்தாள். அவர் உத்தரவு கொடுத்ததால் தான் வந்திருக்கேன் பெரியம்மா. உங்களை பார்த்து பேசி யுகம் போல இருக்கு. எப்படி இருக்கீங்க? என்ன நினைச்சிக்கிறீங்களா பெரியம்மா? நான் உங்களை நினைக்காத நேரமே கிடையாது பெரியம்மா என்று குழைந்து கொண்டு உணர்ச்சி வசப்பட்டு ஓடி வந்து அலமேலுவை மார்புடன் அணைத்து கொண்டாள். அட பைத்தியமே, நான் அடுத்த தெருவில் இருக்கிறேன். என்னவோ உன்னை விட்டுட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டாள் போல. சே, எதுக்கு அழுகிற? சாப்பிடலை போல இருக்க, வா உள்ளே, உனக்கு பிடிச்ச கார குழம்பு செய்திருக்கிறேன் என்று அவளை சமாதானப்படுத்தி உள்ளே அழைத்து சென்றாள். பெரியம்மா, என்ன இருந்தாலும் உங்கள் கை பக்குவத்திற்கே தனி ருசி. ரொம்ப நல்லா இருக்கு பெரியம்மா. சாதத்தை குழம்புடன் குழைத்து ருசித்து சாப்பிட்டாள். தன்னுடைய பிறந்த வீட்டிற்கு திரும்பிவிட்டது போன்றதொரு மன நிறைவில் அந்த சிறிது நேரம் தன் வாழ்வில் ஏற்பட்ட ஏமாற்றத்தை மறந்து நிம்மதியாக இருந்தாள். மரகதம்மாள் உறக்கத்திலிருந்து விழித்து கொண்டாள். அருகில் நின்ற பொன்னியை கண்டு அவள் முகம் சுருங்கியது. சாம்பவியை கூப்பிடு, தலையணியை கொஞ்சம் உயர்த்தி வைக்க சொல்லணும் என்றாள். அவங்க இங்கே இல்லை, என்னை பார்த்துக்க வச்சுட்டு காத்தியாயியோட அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. மரகதம் கோபத்திலே முகம் சிவந்து போனாள். என்ன துணிச்சல் அவளுக்கு! கையும் காலும் வராமல் நான் கிடக்கும்போது பெரியம்மாவை பார்க்க ஓடியிருக்கிறாளோ? இதை பற்றி பார்த்திபனிடம் பேசி கண்டிக்க வேண்டும். யாரை கேட்டுக்கிட்டு போனாலாம்? முனகினாள் சீற்றத்துடன். ஐயா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தான் காத்தாயியை துணையாக அழைச்சிட்டு போக சொல்லியிருப்பாங்க. மரகதம்மாள் முகம் ரத்தமாக சிவந்து போனது. வரட்டும் அவள். உள்ளூர் கருவி கொண்டு காயமடைந்த பெண் புலி போல காத்து கிடந்தாள்.